பார்க்கப்பட்ட ஒரு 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 சூழல் இருந்தது. பெண்ணிய அமைப்பாக இருக்கலாம், தலித்துகளுடைய அமைப்புகளாக இருக்கலாம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கங்களாக இருக்கலாம், எல்லாமே ஒரு அடையாள அரசியல்ங்கிற ஒரு அடைவுக்குள்ளே கொண்டு வரப்பட்டு உதாசீனப்படுத்தப்பட்டன. தோழருடைய உரையில் வந்து அதை ரொம்ப அழகாக வந்து மாற்றி போட்டார். இன்றைக்கு வந்து ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய சாதி வர்க்க அமைப்புகள் வந்து தங்களுடைய பண்பாட்டு அடையாளங்களை எவ்வாறு வந்து மீள் கற்பிதம் செய்து ஆதிக்கம் செலுத்த வந்திருக்கிறார்கள் என்ற ஒரு விஷயத்தை அவர் கூடுதலாக நமக்கு வந்து சொல்லியிருக்கிறதா நான் பார்க்குறேன். மூன்றே மூன்று விஷயங்களை மட்டும் நம்ம சேர்த்து சொ யோசித்து பார்க்கலான்னு தோணுது. ஒன்று வந்து நம்ம ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தோடு தான் தொடங்கினாங்க. அருணாச்சலம் தோழரும் அதை தான் சுட்டி காட்டினார். ஆங்கிலேயர் ஆட்சி கால ஆட்சி காலத்தில் இரண்டு வகையான முரண்பாடுகள் வந்து கிளர்த்தி விடப்பட்டதாக நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒன்று வந்து வெள்ளையர் ஆட்சி வந்து இந்தியா முன்னேற்றம் அடைய வேண்டுமானால் அவர்களால் முடியாது, எங்களுடைய உந்து சக்தியினால் தான் அது சாத்தியப்படும் என்று சொல்கிற அதே நேரத்தில் சுதந்திரம் சமத்துவம் பற்றியும் பேசுகிறாங்க. அப்போ அது ஒரு முரண்பாட்டை உருவாக்கி இந்தியர்களை விடுதலை நோக்கி ஒரு பயணத்தில் வந்து செலுத்துகிறது. ஆனால் இந்த விடுதலை நோக்கிய பயணத்தில் போகும் பொழுது விடுதலை யாருக்கான விடுதலை, இந்தியர் என்றால் யார் என்ற கேள்வி பத்தொன்பதாம் நூற்றாண்டு தொட்டே வந்து முன்னெடுக்கப்படக்கூடிய ஒரு சூழலை நம்ம வந்து பார்க்கிறோம். இவ்வளவு சாதிகளை வைத்துக்கொண்டு இந்தியர்கள் என்று பேச முடியுமா, ஏற்றத்தாழ்வை வைத்துக்கொண்டு பேச முடியுமாங்கிற ஒரு கேள்வி அப்பொழுதிருந்தே எழுப்பப்படுறதுனால அங்கே வந்து சமத்துவத்திற்கான போராட்டமும் கூடவே வரதை நம்ம பார்க்கிறோம். இப்போ விடுதலைக்கான போராட்டம் எல்லாரையும் இணைக்கக்கூடிய ஒரு புள்ளியாக வந்து தன்னை அடையாளப்படுத்தி கொண்டால், சமத்துவத்திற்கான போராட்டம் இந்திய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை முதன்மைப்படுத்தி ஒரு போராட்ட மையமாக ஒரு ஒரு குவி மையமாக இருக்கிறத பார்க்குறோம். இதனால தான் நம்ம என்ன ஒரு ஒரு வினோதமான ஒரு பேரடாக்ஸ் என்ன பார்க்குறோன்னா, ஏறக்குறைய இந்திய துணைக்கண்டத்தில் அன்று செயல்பட்ட எல்லா சாதிய எதிர்ப்பு அமைப்புகளும் அது எந்த பகுதியில் இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, எல்லாமே வந்து ஆங்கிலேயர் ஆட்சியை எதிர்ப்பதை காட்டிலும் இங்கு உள்ள சாதி அமைப்பையும் பார்ப்பனர்களை எதிர்ப்பதையும் தான் முதன்மைப்படுத்தின. அது வெகு காலம் நாம் வந்து ஒரு ஏகாதிபத்திய ஆதரவாளர்கள் என்ற சொல்லை கொண்டு மட்டும்தான் அதை நம்ம யோசிச்சு பார்த்தோம். ஆனால் இது உண்மையிலேயே ஒரு அடிப்படையான முரண்பாட்டை கிளர்த்தி விட்டிருந்தது இந்திய சமூகத்தில். விடுதலை என்பதை நம்மால் கூறு போட முடியுமா? விடுதலை என்றால் அது எல்லோருடைய விடுதலையும் தான் உள்ளடக்கி இருக்க வேண்டும். அப்போது இங்கு உள்ள சமத்துவ நிலையை பற்றி பேசாமல் ஒரு முழு விடுதலையை எப்படி பேசலாம் என்ற ஒரு அடிப்படையான விஷயத்தை அது சொன்னது. அதே நேரத்தில் எந்த சமுதாயங்களை எல்லாம் அடிப்படையில் ஆங்கிலேய ஆட்சி பாதிச்சுதோ, அவர்களுடைய வாழ்நிலைமைகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் மீது சுமத்தப்படும் வரிகளாக இருந்தாலும் சரி, அல்லது அவர்கள் சந்தித்த சவால்களாக இருந்தாலும் சரி, இது இந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயங்களை சேர்ந்தவர்கள் தான். இன்றைக்கு நாம் எம்பிசி தலித்துகள் என்று சொல்லக்கூடிய எஸ்சி எஸ்டி என்று சொல்லக்கூடிய இந்த மக்களை தான். ஆனால் இவர்களுடைய இவர்களில் படித்து வந்தவர்கள் தான் ஆங்கிலேய ஆட்சியை வந்து விமர்சிப்பதற்கு பதிலாக இந்திய சாதி அமைப்பையும் பார்ப்பனர்களையும் விமர்சிக்கிறார்கள். இந்த முரணையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு கலவையிலிருந்து தான் இன்றைக்குள்ள பிரச்சனைகள் வந்திருக்கிறதா நம்ம புரிஞ்சுக்கலாம். அது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு பரிமாண வளர்ச்சியை பெற்றிருக்கிறது. அதை தோழராக சுட்டி காட்டினாரு. இதில் மூன்று விஷயம் என்னென்னா, ஒன்று, ஒரு காலகட்டத்தில் சாதி அமைப்புகள் தோன்றுது. பதின பத்தொன்பதாம் நூற்றாண்டின் நடு ஆண்டுகளிலிருந்தே உருவாகுது. இந்த சாதியின் முன்னேற்றம், அந்த சாதியின் முன்னேற்றம் எல்லாம் சொல்லிக்கிட்டு அதில் வந்து ஒரு நவீன கூறு இருக்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த சாதியில் படிப்பு இல்லை, இந்த சாதியில் பெண்களுக்கு வந்து பொட்டு கட்டி விடுறாங்க, இந்த சாதியில் நிறைய குழந்தைங்க வந்து தொழிலாளர்களாக வந்து அனுப்பப்படுறாங்க, அல்லது குழந்தை திருமணம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சாதிக்குள் சீர்திருத்தங்களை செய்வது, சாதிக்குள் கல்வியை வளர்ப்பது, பெண்களை வந்து முன்னேற்றுவதுங்கிற ஒரு ஒரு முக்கோ ஒரு முற்போக்கான தன்மை அந்த சாதி அமைப்புகளுக்கு ஒரு காலகட்டத்தில் இருந்துச்சு. அதை நம்ம மறுக்கவே முடியாது. கல்வி கல்வி சாலைகள் தொடங்கினால் அந்த சாதிக்கான கல்வி சாலைகளை தொடங்குறது, ஏன்னா இல்லாட்டி வந்து படிப்பதற்கான வாய்ப்பு இல்லைங்கிற ஒரு பின்னணியில் அதில் சில வெளியிலிருந்து வரக்கூடிய தாக்கங்களும் அதை வந்து வளப்படுத்துகின்றன. மிஷினரிகளுடைய செயல்பாடாக இருக்கலாம், ஆங்கிலேய அரசு வந்து கொடுத்த நிதியாக இருக்கலாம், அல்லது வந்து இங்கே காலனித்துவ ஆட்சிக்கு எதிராக இங்கே கிளர்ந்து கிளர்ந்து எழுந்த தேசியவாதிகள் வந்து சாதி புனர அமைப்பின் பெயரில் செஞ்ச ஆரிய சமாஜம், பிரம்ம சமாஜம் போன்ற அமைப்புகளுடைய செயல்பாடாக இருக்கலாம். எது எப்படியோ அதுக்கு ஒரு முற்போக்கான கூறு இருக்கிறத நம்ம அங்கீகரித்து தான் ஆகணும். ஆனால் அந்த அமைப்புகள் ஒரு காலகட்டத்தில் இந்த போக்கில் இருந்துட்டு இருக்கும் பொழுதே பொது அரசியல் தளமும் விரிஞ்சிக்கிட்டே வர ஒரு பின்னணியில் வகுப்பு உரிமை வந்து முன்வைக்கப்படுது. வகுப்பு உரிமை வந்த பிறகுதான் உங்களுக்கு வந்து இந்த அடையாள அரசியல் ஒரு கெட்ட சொல்ல போயிடுது. வகுப்புரிமை கேட்டவங்கள்லாம் வந்து இந்திய தேசிய ஒருமைப்பாட்டை குலைப்பவர்களாகவும் குறிப்பிட்ட அடையாளங்களை முன்னிறுத்துபவர்களாகவும் ஆ- ஆகிறாங்க. வந்து தமிழ்நாட்டில் அது ரொம்ப தெளிவாக நம்ம பார்க்குறோம். நீதி கட்சி வந்த பிறகு, சுயமரியாதை இயக்கம் வந்த பிறகு தான் அது பிரச்சனைக்குரியதாக மாறுகிறது. பெரியார் வந்து பல இடங்களில் இந்த சாதி அமைப்புகளுடைய மேடைகளில் பேசியிருப்பார். நீங்கள் பெரியாருடைய எழுத்துக்களை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பெரியார் அந்த மேடைகளில் போய் பேசும்பொழுது அந்த அமைப்புகள் செய்யக்கூடிய சில நலச்செயல்களை சுட்டி அவர் பேசினாலுமே கூட சாதியை ஒழிக்க வேண்டிய தேவையை தான் அந்த அமைப்பில் பேசுவார். நீங்கள் வந்து உங்களுடைய பெயர் எப்படினாலும் மாற்றிக்கலாம், வன்னிய குல சத்திரியர்கள்னு சொல்லியிருக்கலாம், தேவேந்திரர்கள்னு சொல்லியிருக்கலாம், எது சொன்னாலுமே கூட நீங்கள் இந்த ஏறு வரிசையை வந்து அங்கீகரிப்பவர்களாக ஆகிவிடுகிறீர்கள். நீங்கள் உங்களை சத்திரியர்கள் என்று சொல்லிக் கொண்டாலும் பிராமணர்கள் உங்களை அவர்கள் பக்கம் அண்டவிடப் போவது கிடையாது. உங்க அப்போ இதை சொல்லும் போதே உங்களுக்கு மேலே ஒருத்தர் இருக்கிறாருங்கிறத நீங்கள் ஏற்றுக்கிறவங்களா ஆயிடுறீங்க. இந்த வார்த்தையும் பெரியார் தொடர்ந்து சொல்றதை நம்ம வந்து பார்க்கலாம். அப்போ அந்த இயங்கியல் ரீதியாக அதை பெரியார் பார்க்குறாரு. வரலாற்று ரீதியாக இது ஒரு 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 தேவை இருக்குது, இது நடக்குது, ஆனால் இதை இந்த இந்த கட்டத்திலே நம்ம வச்சிருக்க முடியாது. இது அடுத்த கட்டம்ங்கிறத யோசிக்கும் போது ஒரு சாதியற்ற சமுதாயமாகத்தான் இந்த ஆற்றல்கள்லாம் செலு அதை நோக்கி தான் செலுத்தப்பட வேண்டும்ங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்கிறாரு. இப்போ இந்த இந்த நிர்பந்தம் இருக்குல்ல, இந்த சாதிய அடையாளம் என்பதன் அடிப்படையில் ஒடுக்கப்படுபவர்கள் அந்த அடையாளத்தை முன்னிறுத்தாமல் எவ்வாறு தங்களை முன்னேற்றிக் கொள்ள முடியும்? ஆனால் அதே நேரத்தில் அந்த அடையாளம் என்பது அவர்களை வந்து கபலீகரம் செய்யக்கூடிய அடையாளமாக மாறிவிடக்கூடாது, அவர்களை வந்து சிறைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக மாறிடக்கூடாது. இன்றைக்கு தலித் அமைப்புகள்கிட்ட அதுதான் நம்ம பார்க்கிறோம். அந்த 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 குறிப்பிட்ட சமுதாயத்தின் பெயரின் அடிப்படையில் தான் ஒன்று திரள முடிந்திருக்கிறது ஒரு காலகட்டத்தில்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இந்தியாவினுடைய எந்த பகுதியில் போனீங்கனாலுமே கூட அதுக்கு ஒரு விதிவிலக்காக நம்ம ஒரு சிலர் சொல்லலாம். இந்த தலித் சாதிகள் எல்லாம் குறிப்பிட்ட சாதிகளின் அடிப்படையில் தான் வந்து தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றன. அம்பேத்கர் அம்பேத்கர் சார்ந்திருக்கும் மகர் வகுப்பு வந்து சோமவன்ஷி அப்படின்னு சொல்லிட்டு தங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பெயர் சூட்டிக்கிட்டு தான் அதை அவங்க செஞ்சுருப்பாங்க. அயோத்திதாசர் பொதுவாக ஆதி தமிழர் பௌத்தர்னு சொன்னாலும் பறையர் என்ற சொல்லுக்கு அவர் வழங்கிய ஒரு வெகுமதி சில சொற்களுக்கு வழங்க மறுத்துகிறது மறுப்பதையும் நம்ம பார்த்துருக்குறோம் வந்து. ஸோ இது ஒரு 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 காலகட்டத்தின் குறியீடாக இருக்குது. ஆனால் அம்பேத்கரின் வருகைக்கு பிறகு அதில் பெரிய மடைமாற்றம் வரதை நம்ம பார்க்குறோம். அம்பேத்கர் அகில இந்திய தலைவராக இருபதுகளுக்கு பிறகு, மகத் சத்தியாகிரகத்துக்கு பிறகு அவர் முப்பதுகளில் காந்தியோடு முரண்பட்ட அந்த சூழலில் இந்தியா முழுக்க முழுக்க இருக்கக்கூடிய தலித் மக்களுக்கான தலைவராக அங்கீகரிக்கப்படும் பொழுது அவர் வந்து வேறொரு திசையில் இதை கொண்டு போகிறார். சாதியை அழித்தொழிக்க வழி என்பதை முதன்மைப்படுத்தி இதை கொண்டு போகிறார். முரண்பாடுகள் பல இருந்தாலுமே கூட இது இந்த புள்ளியில தான் நம்ம ஒரு ஜனநாயக சக்தியாக சமத்துவம், சகோதரத்துவம், சுதந்திரம் என்ற அடிப்படையில் திரள முடியும்னு ஒரு மிகப்பெரிய ஒரு பண்பு ரீதியான மாற்றத்தை அந்த அரசியலில் கொண்டு வர்றாரு. ஆனால் இந்த டென்ஷன் இன்ன வரைக்கும் இருக்குது. ஒரு திருமாவளவன் என்ற தலைவரால் தமிழ் என்னதான் அவர் தமிழ் பக்கம் பேசினாலும் அவர் பறையராக தான் பார்க்கப்படுகிறார். அதை நம்ம நிதர்சனமாக பார்க்குறோம் நம்ம எல்லா இடங்கள்லையும். அதை எப்படி சமாளிப்பது, அது ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது அடையாள அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒடுக்கப்பட்டவர் சார்பிலிருந்து வரும்பொழுது. ஆனால் ஒடுக்குபவர் சார்பிலிருந்து வரும்போது அதுக்கு வேறு ஒரு பொருள் கிடைக்கிறது. நீங்கள் சொல்லக்கூடிய அத்தனை சாதி குழுக்களும் எந்த ஒரு லஜ்ஜையும் இல்லாமல் தங்களுடைய சாதி அடையாளத்தை முன்னிறுத்திக்க முடிகிறது. அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு இதை பேசுவதனால் வரக்கூடிய ஒரு ஏதோ ஒரு சங்கடமோ ஒரு மனக்குழப்பமோ கிடையாது. அல்லது எல்லாத்தையும் ஒழிச்சிட்டு ஒரு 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 புதிய சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்ற கடப்பாடும் அவர்களுக்கு கிடையாது. ஒரு சுரண்டல், ஒரு ஆதிக்கம், ஒரு அதிகாரம், அதை நோக்கி தான் அவங்க போகிறாங்க. ஸோ இரண்டு விதமான சிக்கல்களோடு நம்ம இருக்கிறதா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்குது. இதில் கூடுதலாக ஒரு சிக்கலை மட்டும் நான் சொல்லிட்டு முடிக்கிறேன். இது என்னை பொறுத்த வரைக்கும் அடிப்படையான சிக்கல். நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு சாதியை கட்டி காப்பது அது செய்கிற வேலை கிடையாது. இந்த வேலை நிலைமைகளில் மாற்றம் வரலாம். நீங்கள் சொல்லக்கூடிய இந்த பகுதியில் இன்று ஆதிக்கம் செலுத்தக்கூடிய சமுதாயம் ஒரு காலத்தில் செய்த வேலை வேறு, இன்றைக்கு செய்யக்கூடிய வேலைகள் பல. அதனால் வேலையின் அடிப்படையில் சாதி வந்து தற்காக்கப்படுவது கிடையாது. அரசியல் அதிகாரத்தின் அடிப்படையில் மட்டும் அது தற்காக்கப்படுவது கிடையாது. சாதியை தற்காப்பது எது என்பதா எது என்றால் திருமணம் தான். இன்றைக்கு வரைக்கும் தொடர்ந்து சாதியை மறு உற்பத்தி செய்வதில் சாதி திருமணங்களுக்கு தான் மிக முக்கிய பங்கு உண்டு. அகமண முறை அதற்கு தான் மிக முக்கிய பங்கு இருக்கிறது. அப்போ அடையாள அரசியல்னு பேசும்போது அந்த அடையாளம் எங்கு உற்பவம் செய்யப்படுகிறது? அது குடும்பத்தில் தான் உருவாகிறது. அகமண முறையின் ஊடாக தான் நிலைநிறுத்தப்படுகிறது. அப்போ இந்த இந்த ஏங்கல்ஸுடைய சொல்லில் சொல்ல வேண்டுமானால் மறு உற்பத்தி களமாக திகழும் இந்த குடும்ப அரசியலை நாம் கேள்வி கேட்காமல் இந்த அடையாள அரசியலை பற்றி ஆக்கப்பூர்வமாக ஏதாவது பேச முடியுமா? இதை கொஞ்சம் நம்ம யோசிக்கணும். இங்கே தான் நமக்கு பெரியார் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவராக ஆகிவிடுகிறார்.
அம்பேத்கரும் முக்கியத்துவம் வாய்ந்தவராக ஆகிவிடுகிறார்கள். ஏன்னா ஒரு உற்பத்தி துறையில் வரக்கூடிய மாற்றங்கள், ஏஷியன் மோட் ஆஃப் ப்ரொடக்ஷன் பற்றி நீங்கள் பேசுனீங்க, ஆசிய உற்பத்தி முறை, அது புறநீ புற ரீதியான ஒரு உற்பத்தி முறையை பற்றிய ஒரு மிக முக்கியமான விளக்கம். அதை நம்ம விரித்து புரிஞ்சுக்கலாம், விமர்சனப்படுத்தி புரிஞ்சுக்கலாம், அது வேற. ஆனால் அதில் நிகழக்கூடிய அந்த ஆதிக்கம் என்பது குடும்பத்தையும் சாதியும் சார்ந்து தான் நிகழ்கிறது. அப்போ அந்த குடும்பத்தை சார்ந்து நிகழக்கூடிய அந்த அந்த விஷயம் இருக்குல்ல, அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்க போகிறோம்? அதை அதில் கை வைக்காமல் நாம் சாதியை எதுவுமே செய்ய முடியாது. அதில் கை வைப்பதன் பொருள் என்ன? செயல் செயல் ரீதியாக காதல் திருமணத்தை ஊக்குவிப்பதோ வேலண்டைன்ஸ் டேயை வித்தியாசமாகவோ கொண்டாடுறதோடையோ அது நிற்க போகிறது கிடையாது. அப்போ இதை வேறு விதமாக நம்ம யோசிக்க வேண்டியிருக்குன்னு போகும்போது தான் நமக்கு திரும்பவும் அம்பேத்கரும் பெரியாரும் முக்கியமாயிடுறாங்க வந்து. ஏன்னா இந்த குடும்ப அமைப்பை எவ்வாறு அரசியல்படுத்த போகிறோம் என்பதை பற்றி அவர்கள் வந்து தியரிட்டிக்கலாக யோசிச்சு வச்சிருக்கிறாங்க. அம்பேத்கர் அதை திரும்ப திரும்ப அந்த அகமண முறையை கட்டி காப்பது எதுன்னு சொல்லும் பொழுது அதற்கான நியாயம் எங்கிருந்தெல்லாம் கற்பிக்கப்படுகிறது என்பதில் தான் கவனம் செலுத்துகிறார். அது நியாயம் கற்பிக்கப்படுவது எங்கிருந்துன்னு பார்க்கும்போது தான் அவர் வந்து இந்த ஏறு வரிசையை நியாயப்படுத்துகிற அந்த விஷயம் தான் அகமண முறைக்கு வந்து அஸ்திவாரத்தை கொடுக்கிறது. அது அந்த உறவு நிலை ஒரு அஸ்திவாரம், அதற்கான நியாயம் மற்றொரு அதற்கு அதை உறுதிப்படுத்த ஒரு விஷயம். அப்பொழுதுதான் அவர் மனுஸ்மிருதியை விமர்சனம் செய்கிறார், பகவத்கீதையை விமர்சனம் செய்கிறார், எல்லா விஷயத்தையும் விமர்சனம் செய்கிறார். இப்போ அந்த மாதிரியான விமர்சனங்களை நாம் தொடர்ந்து செய்யாமல் போய்விட்டோமோ என்ற ஒரு ஒரு பொத்தம் பொதுவான மத எதிர்ப்பும் கடவுள் எதிர்ப்பும் கையில் கை கொண்டு அம்பேத்கருடைய முறையை அணுகுமுறையை பின்பற்றி கொஞ்சம் நுணுக்கமாக நம்ம விமர்சனம் செஞ்சிருக்கணுமோ. மனுஸ்மிருதி மட்டும் இல்லை, வேற வேற விஷயங்களை நம்ம வந்து அதை இன்றைக்கு அறுதியிட்டு பாதுகாக்கக்கூடிய விஷயங்களை விமர்சனம் செஞ்சிருக்கணுமோன்னு தோணுது. இடதுசாரி தரப்புலேருந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். இந்த மறு உற்பத்தி முறையை பற்றி இந்தியாவில் மட்டுமல்ல எந்த உலகம் சார்ந்த இடதுசாரி இயக்கங்கள் போதுமான கவனம் செலுத்தவில்லை என்பதுதான் பெண்ணியலாளருடைய தொடர்ந்த குற்றச்சாட்டாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏங்கல்ஸுக்கு பிறகு யாரும் விரிவாக அதை ஆராயவில்லை என்பதும் ஒரு குற்றச்சாட்டாக முன்வைக்கப்படுகிறது. நம்ம கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோவை படிக்கிற அளவுக்கு குடும்பம் தனிச்சொத்து அரசிற்கு நம்ம கவனம் செலுத்துவது கிடையாது. ஆனால் மார்க்ஸுடைய குறிப்புகள் நோட்ஸ் எல்லாம் அடிப்படையாக வச்சு தான் ஏங்கல்ஸ் அதை எழுதுறாரு. அது கடைசியில் வெளிவந்த ஒரு நூல் அது. அப்போ அந்த நூலில் அவர் சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை வந்து சீரியஸாக எடுத்து நம்ம பெருசாக யோசிக்கலை. தம் இந்திய சூழலில் அடையாளத்தை பற்றி பேசுபவர்கள் கண்டிப்பாக அதிலிருந்து நிறைய விஷயங்களை வளர்த்து கொண்டு போக வேண்டியிருக்கிற ஒரு தேவை நமக்கு இருக்கிறதா நான் வந்து புரிஞ்சுக்கிறேன். இது இந்திய தொழிலாளி வர்க்கத்தை எப்படி பாதிக்கிறது ஒரு சின்ன ஒரு உதாரணத்தோடு மட்டும் நான் புரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு தெரியும் வந்து ஆங்கிலேயர் ஆட்சியில் அவங்க சுரண்டிய நிறைய விஷயங்கள் வந்து கனிம வளங்கள் மிக முக்கியமான ஒரு சுரண்டலுக்கான ஒரு இதுவாக இருந்திருக்குது. அதில் வந்து முக்கியமாக அவர்கள் வந்து செயல்பட்ட பகுதி வங்கம், இன்னைக்கு அசாம் நம்ம சொல்லக்கூடிய அந்த கிழக்கு வடகிழக்கு மாகாணங்கள் மாகாணம். அன்றைக்கு வந்து அசாம் பெங்கால் சேர்ந்து மங்கா வங்க மாகாணம், அந்த பெரிய மாகாணம் அது. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க ஜாரியா கோல் மைன்ஸுங்கிற மிகப்பெரிய ஒரு கோல் மைனை வந்து இந்திய முதலாளிகளும் குத்தகைக்கு எடுக்கிறாங்க, ஆங்கிலேயர்களும் எடுக்கிறாங்க. அதில் வேலைக்கு அவங்க அமர்த்த போது குடும்பம் குடும்பமாக தொழிலாளிகள் வேலைக்கு வராங்க. அப்படி வரக்கூடிய குடும்பங்கள் எல்லாம் வந்து ஆதிக்குடி சமுதாயங்கள். ஏன்னா அவங்களால தான் வந்து ஒரு குடும்பமாக ஒரு இடத்துல இருந்து செயல்பட முடிஞ்சு செய்ய முடிஞ்சிருக்குது. அப்படி வரும்பொழுது அன்றைக்கி யாராவது ஒரு தொழிலாளிக்கு வந்து சீக்காயிட்டாருன்னா மனைவியால் வந்து அவங்களுக்கு வந்து மக பிள்ளை பேரு காலம்னால அவங்க வந்து விடுப்பு எடுத்துக்கணும்னா, அது ஒட்டுமொத்தமாக ஏதாவது ஒரு தேவை அந்த சம்பளத்தினாலேயோ மற்ற எதுனாலேயோ தீர்க்க முடியாத ஒரு தேவை இருந்துச்சுன்னா தங்கள் சமுதாய மக்களிடம் போய் கேட்டு தான் அந்த விஷயத்தை அவர்கள் நிறைவேற்றிக் கொள்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு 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 ஃப்ளெக்சிபிலிட்டி ஆதிவாசி சமுதாயங்களில் இருந்திருக்கு. ஆனால் இப்போ என்ன நம்ம பார்க்குறோன்னா, ஒரு தொழிலாளியினுடைய மறு உற்பத்தியை எது சாத்தியப்படுத்துகிறது? அவருடைய குடும்பமும் அவர் சார்ந்திருக்கும் இந்த சமுதாயமும் தான். இந்த சோஷியல் ரீப்ரொடக்ஷனுடைய ரோல் பாருங்க இங்க எவ்வளோ முக்கியமாக இருக்கும். ஒரு தொழிலாளி தொடர்ந்து தொழிலாளியாக இருக்கணும்னா அந்த சமுதாயம் சப்போர்ட் பண்ணாட்டி முடியாது அந்த தொழிலாளியால். இது ரொம்ப பட்டவார்த்தனமாக தெரிஞ்சிச்சு. அந்த மாதிரி ஸ்டடீஸ் வச்சு நம்ம பார்க்கும்போது நமக்கு தெரியுது. அப்படி இருக்கிற ஒரு சூழலில் வர்க்கம் சாதி என்ற அந்த இணைப்பு ரொம்ப ஈஸியாக நமக்கு தான் புரியணும். ஏன் புரியாமல் போயிடுச்சுன்னா நம்ம வந்து யோசிக்கணும். நான் யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள், அதை நான் முஸ்தபா தோழருக்கு அனுப்பி வைக்கிறேன், நீங்கள் தயவு செஞ்சு அவர்கிட்டேன்னு அதை வாங்கிக்கோங்க. ரொம்ப முக்கியமான ஒரு ஆவணம் வந்து ஜாதவ்பூர் பல்கலைக்கழகத்தில் இன்றைக்கு தலைமறை வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கும் ஒரு இடதுசாரி ரிசர்ச் ஸ்டூடெண்ட்னால வந்து உருவாக்கப்பட்டிருக்கு, கம்யூனிஸ்ட் ஆன் காஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. நான் அது எல்லோருக்கும் அவர் வந்து யாருனாலும் படிக்கலாம்னு சொல்லி தான் அது பொதுவில் விட்டுருக்கிற. ரொம்ப அருமையாக ஏறக்குறைய இன்றைக்கு இந்தியாவில் உள்ள அனைத்து கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், ஆயுதம் தாங்கிய அமைப்புகள், ஆயுதம் தாங்காம அவங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஸ்டடி பண்ணி, குறிப்பிட்ட மொழிகளில் வந்த டாக்குமெண்ட்ஸையும் ஸ்டடி பண்ணி, அவருக்கு வங்க மொழி, ஹிந்தி எல்லாம் தெரிஞ்சிருக்குது, அதையெல்லாம் வச்சு அவர் பண்ணியிருக்கிறாரு. அதில் ரொம்ப ஒரு அவலச்சுவையோடு அதை சுட்டி காட்டுறாரு. நம்ம இவ்வளோ வேலை செஞ்சு இது ஏன் பார்க்காம போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம கொஞ்சம் பார்த்து படித்து யோசிக்கலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப நேரம் எடுத்ததுக்கு மன்னிக்கணும். நன்றி.